The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கும்பமேளா பத்தின பேச்சு தான் எல்லா இடத்தையுமே ஆக்கிரமிச்சிருக்கு. ஆனா இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. அதைத்தான் இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். மகா கும்பமேளா 144 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய நிகழ்வு இப்போ உத்தரபிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ்ல நடந்துகிட்டு இருக்கு. பிரயாக்ராஜ்ல கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மூன்று நதிகளும் ஒன்றா இணையக்கூடிய இடத்தை திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரிவேணி சங்கமத்துல முங்கி குளிச்சா பாவம் போகும், புண்ணியம் சேரும் அப்படின்றது இந்து மத நம்பிக்கை. இதன் அடிப்படையில தான் இந்தியாவிலிருந்து, ஏன் உலகம் முழுக்க இருந்து கோடிக்கணக்கான நபர்கள் இந்த திரிவேணி சங்கமத்துக்கு வந்து புனித நீராடிக்கிட்டு இருக்கிறாங்க. உத்தரபிரதேச அரசு இதுவரைக்கும் சொல்லி இருக்கக்கூடிய கணக்குப்படி கிட்டத்தட்ட 57 கோடி மக்கள் புனித நீராடி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில கிட்டத்தட்ட சரிபாதி பேர் இந்த நதியில புனித நீராடி இருக்கிறாங்க. இது பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல இதோடைய மறுபக்கம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. அதுதான் மக்கள் படக்கூடிய துன்பம். இதை நம்ம ஒரு 3 கேட்டகரியா பார்க்க போறோம். அதுதான் தனி உரிமை மீறல், சுகாதாரம், மக்கள் சந்திக்கும் நெருக்கடி. தனி உரிமை மீறல். ஏராளமான சோசியல் மீடியா வீடியோஸ் பாருங்க, போட்டோஸ் பாருங்க. அது இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், இல்ல எக்ஸ் சமூக வலைதள பக்கமாகட்டும், யூடியூப் ஆகட்டும். இதுல இந்த திரிவேணி சங்கமத்துல பெண்கள் குளிக்கக்கூடிய விஷயங்களை போட்டோவாகவும் வீடியோவாகவும் எடுத்து அதை நிறைய பேர் வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்கள் ஒரு தண்ணீர்ல நனைஞ்சு ஆடைகள் அங்கங்க விலகி இருக்கிறத ஒரு ஆபாசமான கண்ணோட்டத்துல அவங்க போட்டோஸாவும் வீடியோஸாவும் எடுத்து அதை வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கான கும்பல் அப்படின்றதும் நிறைய இருக்கு. டார்க் வெப் மாதிரியான ஆபாச வலைதளங்களுக்காகவே செயல்படக்கூடிய சில வலை அமைப்புகள்ல இந்த போட்டோஸ் மற்றும் வீடியோஸ் விற்பனை செய்யப்படுது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் கூட கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அங்கு போகக்கூடிய நிறைய பக்தர்களுடைய உடைமைகள், குறிப்பா செல்போன் ஆகட்டும், அவங்களோட பேக், அவங்களுடைய பணம் மாதிரியான பொருட்கள் திருடப்படுது. அதனால அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கக்கூடிய இடத்துல திடீர்னு இப்படியான ஒரு அசம்பாவித சம்பவத்துக்கு ஆளாகி அதுல இருந்து எப்படி மீள்றதுன்னு தெரியாம நிறைய பேர் தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களும் நமக்கு வந்துகிட்டு இருக்குது. அடுத்ததா சுகாதாரம். இதுதான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. 2 தினங்களுக்கு முன்னாடி தேசிய பசுமை தீர்ப்பாயம் மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த திரிவேணி சங்கம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் அதிக அளவுல மாசடைஞ்சதா இருக்கு. கிட்டத்தட்ட 50 கோடி பேரை இப்படியான மாசடைஞ்ச கழிவு நீர்ல நீங்க குளிக்க வச்சிருக்கிறீங்க, இதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு, ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு உத்தரபிரதேச மாநில அரசுக்கும் சரி உத்தரபிரதேச மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கும் சரி கேள்விகளை எழுப்பி இருக்கிறாங்க. இதுல உத்தரபிரதேச மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் சரியா செயல்படல, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரஷர் எங்களுக்கு புரியுது, ஆனா அதே நேரத்துல மக்கள் இப்படியான ஆபத்துல போய் சேர்றத நாங்க பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதை தடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லி இருக்கிறாங்க. நிறைய சமூக ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் இதே ஸ்டேட்மெண்ட்டை அவங்க அவங்களோட வெர்ஷன்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உத்தரபிரதேச அரசு இதை எப்படி அணுகி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. உத்தரபிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் இது எல்லாமே பொய்யான தகவல்கள் அப்படின்ற ஒரே ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு.
आज की जो उनकी रिपोर्ट है संगम की, कि संगम और उसके आगे पीछे जो बीओडी है वो 3 या उससे कम है और डिजॉल्व ऑक्सीजन की मात्रा ये 8 और 9 से अधिक पाई जा रही है, यानी संगम का जल स्नान करने लायक भी है और आचमन करने लायक भी है।
அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தண்ணீர் வெறும் குளிக்கிறதுக்கு மட்டுமில்ல, குடிக்கிறதுக்கு கூட ரொம்ப பாதுகாப்பானதா இருக்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அது சம்பந்தமான வீடியோஸையும் போட்டோஸையும் பார்க்கும் பொழுது அது எந்த அளவுக்கு உண்மை, அதை எந்த அளவுக்கு நம்புறதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு அழுக்கடைஞ்ச ஒரு தண்ணீரா தான் அந்த தண்ணீர் இருக்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அதே இடத்துல திறந்த வெளி மலம் கழிக்கிறாங்க, சிறுநீர் போறாங்க, அங்க இருக்கக்கூடிய உடைமைகளை தூக்கி வீசுறாங்க. இது எல்லாமே என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற புரிதல் கூட நம்மள நிறைய பேருக்கு இல்லை அப்படின்றதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏற்கனவே கொரோனா மாதிரியான பெருந்தொற்று காலங்கள்ல நம்ம பார்த்தோம், சுகாதாரமற்ற சூழல்ல இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் எவ்வளவு தூரம் அதனால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றது. ஒரு குடித நீர்னால ஏற்படக்கூடிய பிரச்சனை எந்த அளவுக்கு மோசமா இருக்கும்ன்ற கடந்த கால மோசமான வரலாறு நம்ம இந்தியாவுக்கு அதிக அளவுல இருக்கு. ஏன் டெல்லியில ஓடக்கூடிய யமுனை நதி சுத்தமானதாக இல்ல, அதை நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மடக்கு தண்ணீரை தான் குடிச்சாரு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய வீரேந்திர சச்தேவ். அதுக்கப்புறமா அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றாரு. அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அதே அளவுல மாசடைஞ்சதா இருக்கக்கூடிய அந்த திரிவேணி சங்கம் பகுதியில குளிக்கக்கூடிய அல்லது அந்த தண்ணீரை குடிக்கக்கூடிய பக்தர்களுடைய உடல்நிலை என்ன மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளாகுது? இதற்கான விடை யாருக்கிட்டுமே இல்லை அப்படின்றதுதான் கசப்பான உண்மை. அடுத்ததா மக்கள் சந்திக்கும் நெருக்கடி. இதுதாங்க இருக்கிறதுலே பெரும் பிரச்சனையா மாறி இருக்கு. என்ன நெருக்கடி? நீங்க சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய போட்டோஸ், இல்ல நீங்க ஒரு நியூஸ் பேப்பர்ல வரக்கூடிய காலம், இல்ல ஒரு டிவியில வரக்கூடிய ஒரு நியூஸ் கிளிப்பிங், எது எடுத்து வேணாலும் பாருங்க, மக்கள் அந்த பிரயாக்ராஜுக்கு அந்த திரிவேணி சங்கமத்துல போய் நீராடுறதுக்காக போறதுக்கு எவ்வளவு தூரம் அல்லல் படுறாங்க. நிறைய தகவல்கள் நம்ம பார்க்கிறோம்.
மத்திய பிரதேசத்துல இருந்து அந்த திரிவேணி சங்கம் போறதுக்கான அந்த தேசிய நெடுஞ்சாலையில கிட்டத்தட்ட 40ல இருந்து 48 மணி நேரம் வரைக்கும் டிராபிக் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் சொல்லப்படுது. வெறும் 50 கிலோமீட்டரை கடக்கறதுக்கு எங்களுக்கு 10 மணி நேரத்துக்கு மேல ஆகுது அப்படின்னு வாகன ஓட்டிகள் சோசியல் மீடியால போஸ்ட் போடுறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன் எத்தனை சாலை விபத்துகள் ஏற்படுது? train அதை பத்தி சொல்லவே வேணாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில முன்னணி யூடியூப் சேனல்களை கூட அதை நையாண்டி செஞ்சு வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க. ஆனா நிதர்சனத்தை நம்ம கொஞ்சம் பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. சில தினங்களுக்கு முன்னாடி நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 18 பேர் உயிரிழந்திருந்தாங்க. அதுல 3 பேர் குழந்தைகள், பெரும்பாலானவங்க பெண்கள், அதிலும் வயதானவங்க. அவங்களுடைய நிலைமைய நம்ம அந்த இடத்துல நம்மளை பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்குது. அவங்க கண்ணாடிகளை உடைக்கிறாங்க, இருக்கக்கூடிய train கோச்சஸ்ல எல்லாம் ஏறிடுறாங்க, இன்ஜின்ல ஏறிடுறாங்க அப்படின்ற மாதிரியான காட்சிகளை பார்த்து அதை பத்தி நையாண்டி பண்றோம். நம்ம யாரும் வன்முறையை ஆதரிக்கக்கூடியவங்க கிடையாது. அங்க நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டியதுதான். ஆனா அதுக்காக அந்த மக்களையா குறை சொல்றது? நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு கையில ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டோம், இல்ல வயதான ஒரு அம்மாவை கூட வச்சுக்கிட்டோம், 10 மணி நேரம் 12 மணி நேரம் train வராம காத்திருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன மாதிரியான மனநிலைக்கு ஆளாவார்? எப்படியாவது தான் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற ஒரு சூழல்ல இருக்கக்கூடியவங்க முன்னாடி நல்லது கெட்டது எதுவும் தெரியாது. அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் சர்வைவல் மட்டும்தான். அந்த சர்வைவல் தான் இப்படியான அபத்தங்களா மாறிடுது. சாலை போக்குவரத்துல பஸ்ஸுகளை பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லக்கேஜ் வைக்கக்கூடிய இடத்துல பெண்களும் குழந்தைகளுமா உட்காந்துட்டு போறாங்க. அவங்களுடைய இடத்த நம்ம நினைச்சு பாருங்க. இப்படியானவங்களுக்கு அந்த சின்ன இடம் கூட கிடைக்காம ரோட்ல நிக்கக்கூடியவங்களுக்கு ஆப்வியஸ்லி அந்த கோபம் வரதான் செய்யும். நம்ம மீண்டும் சொல்றோம், இப்படியான வன்முறை நியாயமானது கிடையாது. ஆனா அதுக்காக கோபப்பட வேண்டியது அந்த மக்கள் மீது இல்ல. இந்த மாதிரியான நிகழ்வு, இவ்வளவு பெரிய நிகழ்வு நடக்கும்னு தெரிஞ்சும் அதுக்கான சரியான ஏற்பாடுகளை செய்யாத அரசுகள் மீதும் அரசு அதிகாரிகள் மீதும் தான். ஏன் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்த அந்த பிரச்சனையை கூட பாருங்களேன். அந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் 12, 13, 14, 15 இதுலதான் பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த உயிரிழப்புகள் நடந்ததுக்கு அடுத்த நாள் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. கயிறுகள்லாம் போடப்பட்டு கிரௌட் மேனேஜ்மெண்ட்டை சரியா பண்றாங்க. அதையே முன்னாடியே பண்ணல. இந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறமா மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. இந்த மாதிரி அதிக கூட்டம் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள்ல நாங்க கிட்டத்தட்ட 60க்கும் அதிகமான புது பிளாட்ஃபார்ம்ஸை எக்ஸ்ட்ரா உருவாக்க போறோம்னு. அதை ஏன் முதல்லயே பண்ணல? இந்த மாதிரியான எத்தனையோ கேள்விகளுக்கு இன்னும் விடை காணப்படாம இருக்குது. மொத்தத்துல இந்த கும்பமேளா ஒரு இறை நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்கவுங்களுடைய இறை நம்பிக்கையை அவங்க விருப்பப்பட்ட முறையில வழிபடுறதுக்கான உரிமை அத்தனையும் இந்திய அரசியல் சாசனம் அடிப்படை உரிமையாவே வழங்கியிருக்கு. ஆனா அது உரிமை யார் அனுபவிக்கிறாங்க? பணம் இருக்கக்கூடியவங்க பிளைட்ல போயிடுறாங்க, ஹெலிகாப்டர்ல போயிடுறாங்க. அந்த திரிவேணி சங்கமத்துல கூட அவங்களுக்குன்னு தனி பாதைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. கார்ல போறாங்க, ஜம்முன்னு இறங்குறாங்க, போய் புனித நீராடுறாங்க, அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. ஆனா சாமானியனுக்கு அவங்க கிட்ட பணம் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களை இப்படி தவிக்க விடுறது எந்த வகையில நியாயமா இருக்கும்? எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நம்பிக்கை தான். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இன்னொருத்தருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் அந்த இடத்துல போறோம். ஆனா அதுல காட்டப்படக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்றது தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஏற்கனவே இவ்வளவு ஒரு பெரும் விபத்துகள் எல்லாம் நடந்து நிறைய கண்ணீர் கதைகளை நம்ம கேட்டாச்சு. இனி வரக்கூடிய நாட்கள்லயாவது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடராம இருக்கணும். அதுக்கு உடனடியா மத்திய மாநில அரசுகள், குறிப்பா உத்தரபிரதேச மாநில அரசு சரியான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் வரக்கூடிய நாட்கள்ல எந்த விதமான அசம்பாவிதங்களும் இல்லாம சுமூகமான முறையில இந்த கும்பமேளா நிறைவடையும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். விடைபெறுகிறேன். The Capital YouTube சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவில் மட்டும்தான் இந்த சேனல் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வேற ஃபண்டிங்கோ இல்லை வேற ஏதேனும் நிதி உதவி, பொருள் உதவி எதுவும் கிடையாது. தனிப்பட்ட முறையில என்னால நடத்தப்படக்கூடிய ஒரு யூடியூப் சேனல். டெல்லியிலிருந்து தமிழர்களுக்காக தமிழ் மொழியில இங்க இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் திரட்டி தரக்கூடிய ஒரு சேனலா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருந்தால் மட்டும்தான் இந்த சேனலை தொடர்ந்து எங்களால் ரன் பண்ண முடியும். உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.